இல்ல பேசலாம்ல, கண்டினியூ. அப்ப வந்து நம்ம வகுப்பு அந்த கணினி கூடத்தை கொண்டு செய்யும் போது கொண்டு செல்லும் போது மாணவர்கள் எல்லா மாணவர்களுமே வந்து கணினியை தேர்ச்சி பெற்றவன் சொல்லிட முடியாது. அவனுக்கு வந்து இந்த இப்ப இப்ப இங்க பயன்படுத்தணுமே அந்த அந்த ஒயர், இந்த ஒயரை வந்து எங்க சொருகிறது, எங்க சொருகி சரியா வச்சா காதுல வந்து அந்த நம்ம பேசக்கூடியது இந்த மிஷின்ல பதிவாகும், அந்த கணினியில பதிவாகும் என்று தெரியாமலாம் இருக்காங்க சில பிள்ளைகள். அப்ப அதெல்லாம் நமக்கு சவால். நம்ம வந்து திறந்து பாரு, பதி, பதிவு செய்யுன்றோம். இப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணுவோம், இந்த மொழி வந்து ஆசிரியர் இந்த மைக்கு வந்து வேலை செய்யல ஆசிரியர், எனக்கு பதிவு ஆக மாட்டாங்க, நான் ரெண்டு தடவை பேசிட்டேன் அப்படின்னு.
ஐயா, தாங்கள் தகவல் நீங்க தர்ற தகவல் எனக்கு புரியுறது. ஏன்னா நேரம் இல்லை, நாம விரைவாக முடிக்கணும்.
ம் ம்
எனக்கு ஒரு ஆர்வத்தில் நான் கேட்டுட்டு இருக்கிறேன். ஏன்னா இந்திய Tamil சமூக கல்வி வழிங்கிறது வந்து பாடத்திட்டங்கள்ல இருந்து பாடத்திட்ட குழுவுல இருந்து கொடுக்குற பாடத்திட்டங்களா தான் இருக்குது. இது உங்களோட சொந்த முயற்சிங்கிற சொந்த முயற்சியின் அடிப்படையில் நீங்க எடுக்கிறதா இருக்குது. இது அரசு ஒத்துக்கொள்கிறதா?
ம் நான் ஆரம்பத்திலே இந்த கட்டுரை, நீங்க ஆரம்பத்துல இருந்தீங்களா கட்டுரை தொடங்க?
இருந்துட்டு இருக்கிறேன்.
ஓ, அப்ப கவனிக்கல நீங்க நினைக்கிறேன். ஓகே, எங்களுக்கு வந்து பாட புத்தகம் இருக்கு, பாடத்திட்டம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதோட வந்து கற்றல் விளைவு இந்த கடைசியா வருஷம் கடைசியா அவன் என்ன திறன் பெற்றிருக்கணுங்கிற அந்த இலக்கும் இருக்குது, இருக்குங்களா? இது இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி பாடப்புத்தகத்துக்கு அப்பாற் சென்று செய்யக்கூடிய முயற்சிகளை பள்ளிக்கூடங்கள் ஊக்குவிக்கின்றன, முதல்வர்கள் என்று ஊக்குவிக்கிறார்கள், அரசாங்கமே கல்வி அமைச்சை ஊக்குவிக்கின்றது. புதிய முயற்சிகளை மேற்கொள்ளு, புதிய அணுகுமுறைகளை மேற்கொள்ளு, புதிய வளங்களை தேடி நீ செய், கிரியேட்டிவா படைப்பாற்றலோடு கற்பி என்று சொல்கிறார்கள். சோ நம்ம வந்து அதற்கு வந்து நமக்கு பூரண சுதந்திரம் உண்டு. ஆனா வந்து நம்ம எதிர்பார்க்க எதிர்பார்க்க கற்றல் விளைவு சரியா இருக்கணும், தப்பா அவனை வெயிட் பண்ணக்கூடாது.
நம்ம வந்து நேரடியாக உங்கள்கிட்ட பேசிக்கிறேன்.
நன்றி.
சார் டாக்டர் பாலசுப்ரமணியம், பாரதியார் பல்கலைக்கழகம்.
ம்
ஆக்சுவலி உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
நன்றி.
ஏன்னா I C T enabled teaching learning process நீங்கள் எவ்ரிடே கிளாஸ் டீச்சிங்கில் பயன்படுத்துறீங்க.
ம்
Really it is quite appreciable.
ம் ம்
உங்களுக்கு ஒரு சஜஷன். நேற்றே நான் சொன்னேன், ஓப்பன் எஜுகேஷன் ரிசோர்சஸ்னு நிறைய லேர்னிங் மெட்டீரியல்ஸ் அவைலபிள் இன்டர்நெட்ல.
லேர்னிங் மெட்டீரியல்ஸ் என்ன மாதிரி?
Yeah, open education resources mostly supported with multimedia.
ம் ம்
பாத்தீங்கன்னா சின்ன ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்ஜெக்டிவ்ஸ்ல இருந்து ஒரு பெரிய ஒரு கோர்ஸ் வரையில இருக்கு. அதாவது ஒரு ஐந்து நிமிடத்துக்கு டீச் பண்ற மெட்டீரியல் இருந்து ஒரு எம்பிஏ கோர்ஸையே முடிச்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து free materials available in the internet. அதனால இது வந்து ஓப்பன் எஜுகேஷன் ரிசோர்சஸ் சொல்றோம். அந்த மாதிரி சோர்சஸை நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா ஒரு தனி மனிதன் தயாரிக்கிறதுக்கு டைம் ஆகும், பொருள் செலவாகும். அதனால நம்ம என்ன செய்யலாம்னா, we can easily visit certain websites and where from where we can get the materials downloaded, that too at free of cost, and you are totally free from even copyright problems, and that's why it is called open education resources.
ம்
So the teachers இதை பயன்படுத்தலாங்கிறது
அது அது ஏதாவது பர்டிகுலர் வெப்சைட் பேர் இருக்கா?
நிறைய இருக்கு சார். நீங்க ஜஸ்ட் கூகுள் சர்ச்சில் போய் ஓப்பன் எஜுகேஷன் ரிசோர்சஸ் ஒரு ஸ்லாஷ் போட்டு உங்க சப்ஜெக்ட் போடுங்க.
ம்
ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் வெப்சைட்ஸ் வரும். ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னா consortium of education communication new டெல்லின்னு ஒன்று இருக்கு. நீங்க அந்த அதோட வெப்சைட் போய் பாருங்க. பாத்தீங்கன்னா ஈவன் ஒரு சின்ன சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்ஜெக்டிவ்ஸ் கூட அங்க பாத்தீங்கன்னா அங்க materials that too multimedia applied materials இருக்கும்.
ம்
அதை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க உங்களோட டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ்க்கு அதை அப்படியே பயன்படுத்தலாம் without attracting any copyright problem.
ம் நன்றி ஆ நன்றி நன்றி.
நன்றி. நேரம் கடந்துவிட்ட கட்டுரையாளர் தயாராக இருக்கிறார். திரு டாக்டர் சண்முகம் அவர்கள்.
அப்ப
இல்ல, நீங்க அடுத்த நாங்க அடுத்த டிஸ்கஷன் நேரம் இருக்கும், கொடுக்குறோம்.
தனிப்பட்ட முறையில் காப்பி குடிக்க போகும்போது கேளுங்க, சொல்றேன் நான்.
உங்களுக்கு நேரம் இருக்கும். இப்ப அடுத்த கட்டுரை படித்த முடித்த பிறகு உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், அவர்களுக்கு பதில் சொல்லுவார்கள். சண்முகம், இந்த அரங்கில பார்த்தா ரெண்டு ஆசிரியர்கள் தங்களுடைய கட்டுரை அளித்திருக்கிறார்கள். ரெண்டு ஆசிரியர்கள் அல்லாதவர்கள் கட்டுரை படிக்கிறார்கள். ஒன்று வைரமணி அவர்கள், இன்னொரு வந்து ஒரு சண்முகம். இவர் இப்பொழுதுதான் பிஹெச்டி பட்ட டாக்டர் பட்டத்தை முடித்துவிட்டு ஆசிரியர் ஆவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய கட்டுரையை உருவனியல் என்ற ஒரு தலைப்பில் தன்னுடைய கட்டுரை படிக்கிறார்.
அவைத்தலைவர், Tamil இணைய பல்கலைக்கழக.